செஸ்டோகோவா மாதாவிடம் அர்ப்பண செபம். இறைவனின் தாயே, மாசற்ற கன்னியே மரியே, என் உடல், ஆன்மா, எனது செபங்கள், செயல்கள், எனது மகிழ்ச்சி மற்றும் துன்பங்கள் என என்னிடம் உள்ள அனைத்தையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். மகிழ்ச்சியான இதயத்தோடு என்னை உமது அன்பிற்கு கையளிக்கிறேன். மனிதகுலத்தின் மீட்பிற்காகவும் நீர் தாயாயிருக்கின்ற திருச்சபையின் வளர்ச்சிக்காகவும் என் முழு மனதோடும் உமக்கு சேவை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். இனிமேல் எல்லாவற்றையும் உம்மோடு இணைந்து உமது வழியாக உமக்காகவே செய்ய விரும்புகிறேன். என் சொந்த பலத்தால் என்னால் எதையும் சாதிக்க முடியாது என்பதை நான் அறிவேன். ஆனால் உமது மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுளத்திற்கு ஏற்ப அனைத்தையும் உம்மால் செய்ய முடியும். நீர் எப்போதும் வெற்றி பெறுபவர். எனவே விசுவாசிகளின் ஆதரவே, என் குடும்பம், என் பங்குத்தளம் மற்றும் என் நாடு ஆகியவை தந்தை, மகன், தூய ஆவியான இறைவனின் மகிமையான முன்னிலையில் நீர் அரசாட்சி செய்யும் உண்மையான இறையரசாக மாற அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே. ஆமென்.